வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிக் பாஸ் செட்டில் ஏதோ விபத்து ஏற்பட்டதாக செய்திகள் வந்துட்டு இருந்தது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Bigg Boss நடக்குமா அப்படின்லாம் சிலர் கேட்டுட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாதுங்க. அக்டோபர் 6ஆம் தேதி திட்டமிட்டபடி பிக் பாஸ் தொடங்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டில் ஒரு செட்டில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. யாரோ ஒரு பையன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துட்டாரு. அவருடைய முதுகுல வந்து பலமான அடிபட்டிருக்குது. அவர் வந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது. அங்கே காவல்துறையினர் வந்து எப்படி நடந்ததுன்னு விசாரிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல்லாம் வந்தது. யூஸ்வலா காவல்துறை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிஎஸ்ஆர் போட்டு அதை விசாரிப்பாங்க. விசாரணையின் அடிப்படையில் ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அது வந்து ஒரு பெரிய டீம் அப்படிங்கிறதுனால இந்த இஷ்யூ அப்படிங்கிறத வந்து அவங்க அட்வொகேட் டீம் பார்த்துப்பாங்க அப்படிங்கிறதுனால பெரிய விஷயங்கள்லாம் நடக்காது. ஸோ திட்டமிட்டபடி பிக் பாஸ் நடக்கும் அப்படிங்கிறது அக்டோபர் 6ஆம் தேதி ஆரம்பிக்கும் போது 6 மணிக்கு, மாலை 6 மணிலேருந்து நடக்கும். 5ஆம் தேதி லான்ச் ஷூட்டிங் நடக்கும் அப்படின்லாம் செய்திகள் வந்தாச்சுங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு ரிவ்யூ மீட்டிங் நடக்குது. அந்த ரிவ்யூ மீட்டிங்ல பழைய contestants plus YouTube reviewers, social influence எல்லாம் கூப்பிட்டுருக்கிறதா செய்திகள் வருது. அதன் அடிப்படையில என்ன மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா, அதாவது பிக் பாஸ் 7ல என்ன நடந்தது, 6ல என்ன நடந்தது, நடக்கக்கூடாதது என்ன, ஏதாவது கேள்வி கேட்டப்ப இப்ப நீங்க ப்ரொமோல வந்தது இல்லையா, இந்த குரூப்பிசம் பண்றவங்களெல்லாம் ஓட ஓட விரட்டுங்க அப்படின்னு. அது ஒரு ஓட ஓட விரட்டுங்கன்னு யாராவது சொல்லலாம் இல்லையா? அது வந்து கண்டிப்பா நடக்கும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு முக்கியமான கேள்விகள் சில இருக்கு. அதாவது நீங்க ஓப்பன் ஆடிஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள் என்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. ஓப்பன் ஆடிஷன் கண்டிப்பா அவங்க பண்ணணும். Open audition, sorry, open nomination வந்து 10 வாரம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. 15 வாரம் பண்ணுங்கன்றாங்க. ஓப்பன் நாமினேஷனே பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஒரு முறை தமிழ்ல பண்ணுங்களேன். ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் ஃபுல்லாவே பண்ணது கிடையாது தமிழ்ல. 1-2 வீக் பண்ணுவாங்க. ஃபுல்லா 15 வாரமும் பண்ணா சூப்பரா இருக்கும், கண்டென்ட் நல்லா இருக்கும். பட் அதுலயும் குரூப்பிசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தவிர்க்கிறாங்கன்னு நினைக்கிறேன். But let see. So இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஸோ இவர் Vijay Sethupathi அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கான இன்புட்ஸ்க்காக தான் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ரிவ்யூ மீட்டிங் அப்படிங்கிறது வந்து அவருடைய அந்த அவருக்கு ஏதாவது இன்புட்ஸ் கிடைக்குங்கிறதுக்காக பண்றாங்க. ஸோ மக்களோட மக்களா சேர்ந்து நம்ம வந்து பிக் பாஸை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி Vijay Sethupathi நினைக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா அவருக்காக தான் இத்தனை வருஷம் வந்து ரிவ்யூ மீட்டிங்லாம் எதுவும் பண்ணதில்லை, யாரும் கூப்பிட்டது இல்லையே. இப்படி இந்த தடவை கூப்பிடுறாங்க அப்படின்னா சம்திங் is there, அது அவ்வளவுதான். அதுக்காக தான் அவங்க பண்றாங்கிறது தான் பார்க்க முடியுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் செட்ல நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வேலைகள் நடக்கும்போது தான் யாருக்கும் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. பட் அது வந்து பிக் பாஸ் நடக்கிறத பாதிக்காது அப்படிங்கிறது என்னோட எண்ணம். ஸோ அதை நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். பட் let's see, இது பார்க்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வந்து புது புது விஷயங்கள் நடக்கும், ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு தான் Vijay Sethupathi இறங்கி அடிக்கிறாரு. பட் பார்க்கலாம், ஏதாவது நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அதே போல நம்ம கண்டஸ்டன்ஸ், கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ஸ் நம்ம நிறைய பேரை சொல்லிட்டு இருக்கோம், நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ஸ் நடிகர் செந்தில் வராரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்திருக்கு. விடிவி கணேஷ் வராரு அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. அந்த குக்வித் கோமாளி சுனிதா கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி. நிறைய பேர் கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. அது அந்த அக்ஷிதா அசோக்கு, அப்புறம் அந்த அன்ஷிதாவா அவங்க பேர் என்ன, செல்லமேல அடிச்சாங்களா அவங்க, செல்லம்மால அவங்க, அப்புறம் ஆரவ் அவர் பேர் என்ன, அர்ணவ் அவர் வராரு அப்படின்னு சொல்லி அவர் கன்ஃபார்ம்டா வராரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ஸ் வராங்க. அதுல பழைய கண்டஸ்டன்ஸையும் கூப்பிட போறாங்க, அதுக்கு தான் இந்த ரிவ்யூ மீட்டிங் அப்படின்ற மாதிரி கூட சொல்றாங்க. பழைய கண்டஸ்டன்ஸ் போனா எனக்கு தெரிஞ்சு ஒரு தேவையற்ற ஒரு குழப்பம் உருவாகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ள போறதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு சரியா இருக்குது. ஏன்னா புது கண்டஸ்டன்ஸ் அவங்க ஒரு குரூப்பா இருப்பாங்க, பழைய கண்டஸ்டன்ஸ் ஒரு குரூப் ஆயிடுவாங்க. ஸோ அது ஒரு குரூப்பிசம் நம்ம உருவாக்குன மாதிரி ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதனால வந்து old contestants versus new contestants மாதிரி கொண்டு போவாங்க மாதிரி தெரியுது. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படிங்கிறது வந்து பிக் பாஸ் டீம் தான் முடிவு பண்ணணும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா தினேஷ் வர போறாருங்கிறாங்க, Vichitra இருக்காங்க, Pradeep இருக்காரு, Maya இருக்காங்க, Poornima இருக்காங்க. இந்த பழைய கூட்டத்தை நாங்க வந்து வேணாம் தானே சொல்லிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து அந்த பழைய வெஞ்சன்ஸோட விளையாடுவாங்க அப்படிங்கிறது. Vishnu பேர் கூட அடிப்படுது, பட் இன்னும் ஒரு கன்ஃபார்ம்டா தெரியல. பட் யாரும் அது வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு பெரிய சம்பவம் காத்துட்டு இருக்கு. ஒருவேளை பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ள போனாங்க அப்படின்னா கண்டிப்பா சம்பவங்கள் இருக்கும். ஏன்னா அவங்க எப்படி விளையாடணுங்கிறது இவங்க தெரிஞ்சவங்க, அவங்க எப்படி விளையாடணும்னு தெரியாதவங்களா இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேரையும் விட்டு மோத விடுறாங்களா பிக் பாஸ் டீம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படி பல தரமான சம்பவங்கள் இருக்கும்னு நம்புறேன். ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. பட் இதுல ஒரு பெரிய குழப்பத்தை உருவாக்குவதற்காக தான் இதை பண்றாங்க. அது ஒரு கான்ட்ரவர்சியாகி அது ஒரு கண்டென்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ பிக் பாஸ் டீம் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு பெரிய இன்வால்மெண்ட் யாரும் இல்லை, பெரிய இன்வால்மெண்ட் எதுவும் இல்லைங்கிறது தான் நான் சொல்லுவேன். பட் புது கண்டஸ்டன்ஸ் போனா அவங்க வந்து ஒரு புது வேகத்தோட விளையாடுவாங்க, நம்ம புதுசா பல விஷயங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பழைய கண்டஸ்டன்ஸ் வந்து கெஸ்டா வேணா போகலாம், கண்டஸ்டண்டா போனா அது பெரிய பாலிடிக்ஸ் உருவாக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் போனா கூட பாலிடிக்ஸ் உருவாக்கும், நான் யார் தெரியுமாங்கிற மாதிரி விளையாட ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால அது வந்து சரியாக இருக்காது அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். நம்ம சேனல் அதிகமாக நிறைய பேசியிருக்கோம். அதே போல வயதானவர்கள் நிறைய பேர் போறாங்களே, விடிவி கணேஷ் போறாரு, செந்தில் போறாரு, ஃபேட்மேன் போறாருன்னு சொன்னாங்க. பட் ஃபேட்மேன் வரமாட்டாருன்னு என்னுடைய நம்பிக்கை. ஒருவேளை வந்தாருன்னா உட்கார்ந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டார் பெருசா. இங்கேருந்து அங்க போனா அரை நாள் ஆகும், அங்கேருந்து அரை நாள் போனா அரை நாள் ஆகும். அவருடைய ஹெல்த் கண்டிஷன் அப்படி, அதுக்காக சொல்றேன். ஸோ அதனால அவரால் இது டாஸ்க் எதுவும் விளையாட முடியாது. அவர் கெஸ்டா போட்டுனா விளையாடலாம். அவங்க கெஸ்டா போட்டால் அவர் அது வாட்ச் பண்ணணும் டீப்பா, அது ஒன்று இருக்குல்ல. இப்படி பல தரப்பட்ட சம்பவங்கள் இருக்குங்க. அதனால பார்ப்போம் இது என்ன நடக்குது அப்படின்னு தெரியல. பட் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோ அவ்வளோதாங்க. ப்ரொமோல புதுசாலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. பழைய இதையே எடிட் பண்ணி எடிட் பண்ணி தான் போடுவாங்க. வேற ப்ரொமோவே கிடையாது. வர சாட்டர்டே சண்டே வரைக்கும் இதே ப்ரொமோ தான் ஓடிட்டே இருக்கும். 6ஆம் தேதி அக்டோபர் 6 மணிக்கு அப்படின்னு போட்டாங்க புதுசா. அதனால அது புதுசாக ஏதோ எடிட் பண்ணி எடிட் பண்ணி இருக்கிற டயலாகே எத்தனை தடவையா எடிட் பண்ணி போடுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. என்ன பண்றது, சில நேரங்கள் அவங்க சொல்றதை கேட்டுதான் ஆகணும். ஸோ 5ஆம் தேதி வரைக்கும் இந்த ப்ரொமோ தான் ஓடிட்டு இருக்குங்க. இப்படியே தான் ஓடிட்டு இருக்கும். வேற எதுவும் புதுசா ப்ரொமோக்கள் எதுவும் வராது. கவுண்ட் டவுன் வேணா வரும் புதன்கிழமைக்கு அப்புறம். நான் 72 hours 84 hours அப்படின்னு போட்டு ஏதாவது கவுண்ட் டவுன் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து சண்டே 6 மணி வரைக்கும் கவுண்ட் டவுன் போகும். ஸோ அது யூஸ்வலாக பண்ணுவாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. பார்ப்போம். இந்த சீசன் 8ஐ பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க பல விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸ் வரணும், சுவாரஸ்யமா இருக்கணும், நிறைய கேம்ஸ் இருக்கணும். வெறும் பால் கேம்ஸ் மட்டும் வச்சு கொண்டாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரே பால் கேமா வச்சு ஏதோ பால் கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி போன வருஷம் பூரா பால் கேம் தான் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த மாதிரி இல்லாம புது புது விஷயங்கள் நிறைய பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். ஸோ புதுசா ஏதாவது பண்ணுங்கப்பா அப்படின்னு அந்த பொம்மை டாஸ்க் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த பொம்மை டாஸ்க் கூட வருஷம் வருஷம் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அது வந்து வித்தியாசமா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூல பண்ணுவாங்க. பட் பால் கேம்னா போர் அடிச்சிடும் மக்களுக்கு அப்படிங்கிறதா சொல்றேன் நான். அதனால ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஸோ ஏதோ நல்லது நடந்தா சரி. பிக் பாஸ் ரிவ்யூவர்ஸ்க்கு கண்டென்ட் கிடைக்கணும் டெய்லி, அவ்வளவுதான். கண்டென்ட் கிடைச்சா அதை வச்சு நம்ம நிறைய விஷயங்களை பேச முடியும் அப்படின்னு நான் நம்புறேன். பாப்பா, let's see. இனிமே thank you guys. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். பிக் பாஸ் அடுத்த இன்னும் ஒரு 37 பேரா, 37 பேர்ல 10 பேர் போட்டாச்சு. இன்னும் 27 பேர் கரெக்டாக ஆடிஷன் லிஸ்ட் போடணும். டைம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கேன். பட் இன்னைக்கு போட்டுடலாம். இன்னைக்கு மேக்ஸிமம் ட்ரை பண்ணி போட்டுருவோம். Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.